அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். 1000 ஆண்டுகள் பழமையான சோமநாதீஸ்வரர் கோயில் வரலாறு பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகை ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனின் தந்தையான இரண்டாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டு ராஜராஜ சோழன் அரியணை ஏறிய பிறகு குடமுழுக்கு செய்யப்பட்ட கோவில் ஆகும் இது. தமிழகத்தின் வடதிசையில் தென்பெண்ணை கரையருகே எழில் கொஞ்சும் மரங்களுக்கு இடையில் காலம் கடந்து நின்று கொண்டிருக்கிறது மேல்பாடி சோமநாதீஸ்வரர் கோயில். இக்கோவில் தமிழ்நாட்டின் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைந்த மேல்பாடி ஊரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகை ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனின் தந்தையான இரண்டாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் உள்ள அம்மன் பெயர் தபஸ்கிருத தேவி ஆகும். இக்கோவில் அமைந்துள்ள மேல்பாடி கிராமத்தில் இருந்து சற்று தொலைவில் லாலாப்பேட்டையில் இருந்து கற்களை வெட்டி எடுத்து வந்து பெண்ணை ஆற்றங்கரை ஓரம் இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பச்சை நிற கற்களாலான கற்சிலைகள் வடிக்கப்பட்டுள்ளன. கோவிலின் சுவர்களில் ராஜராஜ சோழன் மற்றும் அவர் தந்தையான இரண்டாம் பராந்தக சோழனின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட வாசகங்களும் காணப்படுகிறது. கோவில் மண்டபங்களை தாங்கி நிற்கும் தூண்களில் கலைநயமிக்க வடிவங்களும் சொரூபங்களும் நேர்த்தியான முறையில் செதுக்கப்பட்டுள்ளது. கோவில் பிரதான மண்டபத்துக்கு அருகில் ஒரு நந்தி சிலையும் கொடிமரமும் அமைந்துள்ளது. தமிழக தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவில் தொல்லியல் துறை அதிகாரிகளால் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. கோவில் வளாகம் மற்றும் வெளிப்புற பகுதிகள் தூய்மையாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. நடைபாதைகளுக்கு அருகே வரிசையாக அமைக்கப்பட்ட செடிகள், பசுமையான புல்வெளிகள் என ரம்யமாக காட்சியளிக்கிறது இந்த கோவில். தொல்லியல் துறை சார்பாக ஒரு நிரந்தர பணியாளரும் 2 தற்காலிக பணியாளர்களும் கோவில் பராமரிப்பு பணியில் பணியாற்றி வருகின்றனர். அறநிலையத்துறை சார்பாக கோவில் பூசாரி ஒருவரும் பணியமர்த்தப்பட்டுள்ளார். பண்டிகை நாட்கள்ல கோவில் சிறப்பான முறையில் அலங்கரிக்கப்பட்ட வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த கோவிலின் எதிர்ப்புறத்தில் ராஜராஜ சோழனின் பாட்டனும் இரண்டாம் பராந்தக சோழனின் தந்தையுமான அரிஞ்சய சோழனின் பள்ளிப்படையும் அமைந்துள்ளது. சோழ நாட்டின் வடக்கு பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து சண்டையிட்டு வீர மரணம் அடைந்த அரிஞ்சய சோழனை மேல்பாடியில் அடக்கம் செய்து அவரின் நினைவாக ஒரு பள்ளிப்படை அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
ஸோ நீங்கள் இதுவரை இந்த கோயிலை பார்க்காதிருந்தால் இந்த தகவலை தெரிந்த பின் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒருமுறை இந்த சோமநாதீஸ்வரர் கோயிலுக்கு சென்று இக்கோயிலின் அழகை பார்த்து சிவபெருமானை தரிசனம் செய்து அவரின் அருள் பெற்று வாருங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.